எனக்கா நாட்டு மருந்து கடையில் Valampuri காயின்னு ஒன்று இருக்கும். நான் நிறைய வாட்டி அடிக்கடி சொல்லுவேன், Valampuri இடம்புரின்னு அதிலே இருக்கும். நீங்கள் அதை செலக்ட் பண்ணியிருக்க முடியாது. ஒரு கால் கிலோ வாங்கினீங்கனாக்கா அதிலே இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எப்படி இந்த சைடு சுற்றிட்டு இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில், ஒன்று லெஃப்ட்டில் சுற்றி இருக்கும். அதான் வலம் இடம் சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு கால் கிலோ வாங்கினீங்கன்னா இதில் பாதி அதில் பாதி கிடச்சிரும் கண்டிப்பாக. அதில் வந்து அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதை வாங்கி ஒரு வெள்ளை துணியில் Valampuri kai உள்ளே போட்டுருங்க. துளசி பவுடரை கொஞ்சம் போட்டுக்கோங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு அப்படியே அழகாக முடிச்சு போட்டு நீங்கள் கேஷ் பாக்ஸில் போட்டாலே போதுமான விஷயந்தான். Valampuri kai வளத்தை அதிகப்படுத்தும். இன்னொரு பொருள் கூட ஆட் பண்ணிக்கலாம், இந்த மகிழம்பூ பவுடர், துளசி பவுடர், மகிழம்பூ பவுடர்னு சேர்த்துக்கோங்க. துளசி பவுடர், மகிழம்பூ பவுடர், அதேமாதிரி Valampuri இடம்புரி காய், அது நாட்டு மருந்து கடையில் கேட்டாலே தருவாங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு அழகாக அப்படி முடிச்சு போட்டு நீங்கள் அழகாக வீட்டு வாசலில் கட்டினாலும் சரி, இல்லை கேஷ் பாக்ஸில் போட்டாலும் சரி, இல்லை தெய்வ அறையில் வச்சாலும் சரி, நீங்கள் எங்கே வச்சாலும் அதன் மனமும் அதனுடைய குணமும் உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க தோன்றும்.